பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தா அப்ப நம்ம கோபி சொல்றாங்க, எதுக்காக மாறி மாறி நீங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, எது நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க தான் சொல்லிட்டல, அப்புறம் எதுக்காக நீங்க ஃபீல் பண்ணி எல்லாம் அழுதுட்டு இருக்கீங்க? எதை நினைச்சு கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பாக்கியா வந்து சொல்றாங்க எழில் கிட்ட, உன்னுடைய அப்பா தான் எல்லா விஷயமும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க? நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, எல்லாம் ஒரு நாள் கண்டிப்பா எல்லாமே மாறும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் எழில் வந்து, அப்பா உங்களை நம்பி தான் நான் கோர்ட்டுக்கு வரேன், நீங்க தான் எனக்காக எல்லாமே பேசணும், அமிர்தா இல்லாத லைஃபை என்னால் எதிர்பார்க்க முடியாது, ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னதும் நீ எதை நினைச்சு கவலைப்படாதடா, உனக்காக நான் இருக்கோம், நம்ம குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து, இங்க பாரு அமிர்தா, என் குடும்பத்தோட கௌரவம் மானம் எல்லாமே நீ சொல்ற ஒரே ஒரு பதில்ல தான் இருக்கு, நீ தான் எப்படியாவது நீ அந்த கணேஷ் கூட வாழ மாட்ட, எழில் கூட வாழணும்னு நீ சொல்லணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு அமிர்தா என்ன சொல்ல போறாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.